திருத்தணி அருகே கேஜி கண்டிகை டிப்பர் லாரி அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே திருத்தணியிலிருந்து வேலூர், அதாவது வேலூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் திருத்தணியிலிருந்து சோளிங்கர் செல்லும் அரசு பேருந்து கேஜி கண்டிகை என்ற இடத்தில் அரசு பேருந்தும் டிப்பர் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பேருந்தில் பயணித்த 4 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் 20க்கும் மேற்பட்ட பயணிகள் காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அப்பகுதியில் மீட்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. மேலும் பேருந்தில் சிக்கியிருக்கும் பயணிகளை மீட்கும் பணியில் ஜேசிபி எந்திரம் மற்றும் 108 ஆம்புலன்ஸ் வாகனம், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். நேருக்கு நேர் இந்த மோதிய விபத்தில் 4 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் காயங்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட நிலையில் உள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளனர். தற்போது பொதுமக்களும் வருவாய்த்துறையினர், தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து பேருந்தில் சிக்கியுள்ள பயணிகளை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பேருந்தில் பயணித்த 20க்கும் மேற்பட்டோரை மீட்டு திருத்தணி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இவர்கள்.